வள்ளல் vijayakanth அன்னதான மெமோரியல் ட்ரஸ்ட்னு சொல்லி அந்நியார் அவர்கள் ஆரம்பிச்சிருக்காங்க. வள்ளலார் அவர்கள் எப்படி அவர் இறந்த பிறகு ஒரு 150 ஆண்டுகளாக எப்படி தினம்தோறும் மக்களுக்கு உணவு கிடைக்குதோ அதே போல எத்தனை நூற்றாண்டு ஆனாலும்
அவருடைய ஆசீர்வாதத்துல தான் நாங்க இன்னைக்கு வந்திருக்கிறதே.
இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா. இந்த இரண்டு கொள்கையுமே அவருடைய கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும்
அவர் இறந்து எங்களால ஜீர்ணிச்சிக்க முடியல.
அவரை இறைவனா நாங்க நினைச்சு வேண்டி வந்திருக்கோம்.
தமிழகத்துல வந்து அவரை மாதிரி ஒரு நடிகரும் இல்லை, சமூக சிந்தனையாளரும் இல்லை, நல்ல ஒரு துணிச்சல் அரசியல்வாதி.
கேப்டனுடைய வாழ்க்கை வரலாறு வரக்கூடிய கல்வியாண்டுல தமிழ் பாடத்திட்டத்துல அமையணும்னு நான் தான் கேட்டேன்.
மனிதரா நல்ல மனிதர், அடுத்துதான் நடிகருங்கிறது ஒரு சிறப்பு. ஒரு நல்ல மனிதர், நல்ல உள்ளம். இன்னைக்கு இவ்வளவு பேருக்கு உணவு அளிக்கிறாருன்னா ஒரு சாதாரண விஷயங்கள் கிடையாது.
உண்மைக்கே நாங்கள் அங்கே எங்கள் கேப்டனுக்கு எப்பயா இருந்தாலும் அங்கே உயிர் கொடுக்க இந்த கேப்டன் செத்தா அங்கே செத்து போகிறவங்க இல்லை, எப்பயும் நாங்கள் உண்மையாக அங்கே விசுவாசமாக இருப்போம்.
வள்ளல் vijayakanth அன்னதான மெமோரியல் ட்ரஸ்ட்னு சொல்லி அந்நியார் அவர்கள் ஆரம்பிச்சிருக்காங்க. வள்ளலார் அவர்கள் எப்படி அவர் இறந்த பிறகு ஒரு 150 ஆண்டுகளாக எப்படி தினம்தோறும் மக்களுக்கு உணவு கிடைக்குதோ அதே போல எத்தனை நூற்றாண்டு ஆனாலும் இங்கே தலைமை கழகத்துக்கு கேப்டனோட நினைவிடத்துக்கு வரவங்களுக்கு தினந்தோறும் உணவு கிடைக்கணுன்றதுக்காக இந்த திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப மகத்தான திட்டம். தினந்தோறும் ஆயிரக்கணக்கான ஏழை எளிய மக்கள் இதனால பயனடைறாங்க. கேப்டன் நினைவிடத்துக்கு வந்தவங்க யாரும் பசியோட வயிறு குறையோட போகக்கூடாது. அதனால வயிறு நிறைய சோறு போட்டு அனுப்புறாங்க.
மனிதர் அவர் நல்ல.
கேப்டன் நடிப்பு எனக்கு பிடிக்கும். கேப்டனோட பண்பு ரொம்ப எனக்கு பிடிக்கும். அவர் வீட்டுக்கு வந்தா உணவு போட்டுதான் அவர் அனுப்புவார்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அவரோட கட்சியா இல்லைனாலும் அவரோட தொண்டர்கள் இல்லைனாலும் அவரை பத்தி தெரிஞ்சவர்கள் எல்லாரும் அதுதான் சொல்லுவாங்க. அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதித்து நடப்பவன் தான் தலைவன். இன்னைக்கு எங்களுடைய தலைவர் சரித்திரத்தை தடம் பதிச்சு இருக்காரு. பேரறிஞர் அண்ணா, காமராஜர் ஐயா, எம்ஜிஆர் ஐயா இவர்களுடைய வழியில் வந்தவர் தான் புரட்சி கலைஞர் captain vijayakanth ஐயா அவர்கள். கேப்டனை பத்தி நிறைய சொல்லிட்டு போலாம். கரைபடியாத கைகளுக்கு சொந்தக்காரர். வருமான வரித்துறையா இருக்கட்டும், அமலாக்கத்துறையா இருக்கட்டும், இருவருமே கிட்ட கூட நெருங்க முடியாத ஒரே தலைவர் எங்களுடைய புரட்சி கலைஞர் captain vijayakanth ஐயா மட்டும்தான்.
மக்களுக்கு உதவி பண்ணியிருக்காரு, மாற்றுத்திறனாளிக்கு ரொம்ப உதவி பண்ணியிருக்காரு, பள்ளி மாணவர்களுக்கு எங்களுக்கும் ரொம்ப உதவி பண்ணியிருக்காரு. அதனால எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் கேப்டன் சார்.
வள்ளலார், கொடை வள்ளல், ஜெயலலிதாவை எதிர்த்து நின்று எதிர்கட்சியா போய் சட்டமன்றத்தில் உட்கார்ந்தவர்.
வல்லரசு.
அவருடைய
பேரும் புகழும் வேல்களும்.
அப்ப வர முடியல, எங்களால வர முடியல, சூழ்நிலை வர முடியல. அதனால இன்னைக்கு அவருக்கு வந்து அஞ்சலி செலுத்த நாங்க எங்க ஊர்ல வந்து நத்தக்காடு சின்ன கிராமம் தான், பெரம்பலூர் மாவட்டம் நத்தக்காடு. அங்க இருந்து வந்து சரி vijayakanth வந்து அஞ்சலி செலுத்துறதுக்காக வந்திருக்கிறோம்.
அவரை முகத்தை பார்க்க முடியலன்னா கூட எங்களுக்கு வந்து அவரு சமாதியாவது பார்த்துக்கிட்டு, எனக்கு ரொம்ப சின்ன வயசுல இருந்தே எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும்.
நாங்க அவ்வளவு தூரத்துல இருந்து பார்க்க வந்திருக்கோங்க.
அவர் ரொம்ப எனக்கு அண்ணன் அண்ணன்னு ஒரு சின்ன பிள்ளையில இருந்தே பார்ப்போம்.
அவர் படம்னா நான் ரொம்ப விரும்பி பார்ப்பேங்க. அவர் படம் தான் நான் பார்ப்பேன் ரொம்ப விரும்பி.
அவரை என்னால நேரா பார்க்க முடியல, இறந்ததையும் பார்க்க முடியல, வர முடியல. ஆனா அவருக்காக நான் ரொம்ப இழப்பா இருந்தேன் ஒரு மாசமா. இன்னைக்காவது வந்து அவரை பார்த்து,
ஒரு மாசம் கழிச்சு நீங்க இவ்வளவு அன்போட வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா, நாங்க அவ்வளவு தூரத்துல இருந்து
இன்னைக்காவது வந்து அவரை சமாதியை பார்த்துட்டு போகணும்னு எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைச்சிருக்கு. அவருடைய ஆசீர்வாதத்துலதான் நாங்க இன்னைக்கு வந்திருக்கிறதே.
இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கே தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா. இந்த இரண்டு கொள்கையுமே அவருடைய கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் அவர் கண் போல காத்து கடைபிடிச்சு வந்தாரு. கேப்டனுடைய இறப்பு எங்களுக்கு வந்து மீளா துயரம். எங்களால கேப்டன் இல்லாததை எங்களை நினைச்சு கூட பார்க்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
எங்களுக்கெல்லாம் எல்லாருக்குமே தமிழ்நாட்டு மக்களுக்கும் உலக மக்கள் அனைவருக்குமே நாங்கள் வந்து வணக்கம் சொல்கிறோம். எங்கள் தமிழ்நாட்டில் பிறந்த vijayakanth சாரு உலக மக்களுக்கு எல்லாருக்குமே நல்லது தான் நினைப்பாரு, நல்லது தான் செஞ்சாரு, நல்லதுதான் நல்லா புனித ஆத்மாவாயிட்டோம், நல்லதுதான் செய்வார். அவங்க பிள்ளைங்க மூலியமா செய்யலாம், யார் மூலியமா செய்யலாம், உங்க மூலியமா செய்யலாம், எங்க மூலியமா செய்யலாம், யார் மூலியமாவோ அவர் கண்டிப்பா அவருடைய ஆத்மா இந்த தமிழ்நாட்டுல விதையா விழுந்திருக்காரு. அவர் எழுந்த அவருடைய ஆத்மாக்கு எப்பவுமே அழிவு கிடையாது.
ஒரு அவர் என்ன மாதிரி அவர் உள்ள மாதிரி எல்லாருமே நாங்க இருக்கணும். அவர் உள்ளத்தை எங்களுக்கு கொடுக்கணும். அவரை இறைவனா நாங்க நினைச்சு வேண்டி வந்திருக்கோம்.
இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மனிதர் கிடைப்பாரா?
கிடைக்க மாட்டாரு, கிடைக்க மாட்டாரு, கண்டிப்பா கிடைக்க மாட்டாரு,
இதுக்கு மேல அவர் இதுக்கு மேல இறைவனாக இருந்து யாரோ வயித்துல இருந்து பிறந்து அவர் வருவார்.
கிடைக்க மாட்டாருங்க, கண்டிப்பா கிடைக்க மாட்டாங்க.
இன்னொரு பிறவி வருவார்.
கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லுவாங்க, அது இனிமேல் எம்ஜிஆரையும் பார்க்க முடியாது, யாரையும் கேப்டனையும் பார்க்க முடியாது.
மறுபடியும் எம்ஜிஆர்
அவரு இன்னொரு பிறவி வருவாங்க.
இவர் மாதிரி
எங்க அண்ணன் இன்னொரு பிறவி வருவாங்க, வருவாங்க, கண்டிப்பா வருவாங்க.
இவ்வளவு மக்கள் வந்து
ஆனா வேணா எதிர்காலத்துல நடக்கும், கண்டிப்பா வருவாங்க.
அடுத்த பிறவின்னு ஒண்ணு வந்து அவர் கண்டிப்பா வருவார்.
அவருக்காக ரொம்ப இழப்பு பாதிக்கும்.
அவர் இறந்து எங்களால ஜீர்ணிச்சிக்க முடியல.
அப்படி இல்ல இல்ல உண்மைதான். நமக்கு நேரம் என்ன வரல, இன்னைக்குதான் வந்திருக்கிறோம்.
சொல்லுவாங்க, கடவுள் வந்து மனித ரூபத்துல வந்திருக்காரு, அவர் வந்திருக்காரு, ஆனா செஞ்சிருக்காரு.
நாங்க பெரம்பலூர் மாவட்டமா.
ஒரே வேதனையா இருக்கு.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்
தம்பி தான் அவன். ஆனா அவன் ஒரு வாரம் சாப்பிடல, வீட்லயே ரொம்ப முடங்கி கிடந்தான்.
ஒரு வாரம் ஒரு பெரிய மனநிலை.
அது வந்து இப்பதான் வந்து இப்படியா போய் பார்க்கணும் அப்படின்னு இந்த இடத்துக்கு வந்திருக்கும், பார்த்துட்டு போயிடுவோம். அந்த மாதிரி தலைவன்லாம் இனிமேல் கிடைக்க மக்கள் ஏமாத்திட்டாங்க அவரை.
அவர் வாழ்த்து. என்னைக்கு.
தமிழகத்துல வந்து அவரை மாதிரி ஒரு நடிகரும் இல்லை, சமூக சிந்தனையாளரும் இல்லை, நல்ல ஒரு துணிச்சல் அரசியல்வாதி, எங்களுக்கெல்லாம் பிடித்த ஒரு நல்ல மனிதர், நல்ல நடிகர், எல்லா விதத்திலையுமே அவர் அன்பு கூர்ந்தவர். எங்களெல்லாம் ஒரு 30 நாட்களா வந்து இதனால வந்து ஒரு பெரிய மனநிலை பாதிப்பு கூட நடந்தது. ஒரு 300 கிலோமீட்டர்ல இருந்து அவரை பார்க்கறதுக்கு டைம் கிடைக்காம சூழ்நிலை சரியில்லை. எல்லாம் இப்பதான் வந்து நாங்களும் ஒரு குரூப்பா வந்து அவரை வந்து சமாதியை வந்து மண்டியிட்டு கும்பிட்டு ஒரு இன்னைக்கு தான் ஒரு திருப்தியா இருக்கு. அவரை பார்த்த மாதிரி ஒரு சிந்தனைகள்.
அவர் வந்து சித்தர். அவரு நம்ம எம்ஜிஆர் சார் எப்படி சித்தரோ அது மாதிரி தெய்வ சித்தர், அது மாதிரி vijayakanth சாரும் தெய்வ சித்தரா இருக்கிறாரு. அதனால அவர் வந்து அவருடைய ஆத்மா வந்து என்னைக்கும் புனித ஆத்மா, எப்பவுமே ஜனங்க மனசுல நுழைஞ்சி யாரு செயல் புரிஞ்சாலும் நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்காக அவங்க மனசுல நிறைஞ்சி நல்லதே செய்வாரு, நல்லதே நடக்கும். அவரு நல்லதே செஞ்சுன்னு இருந்தாரு. இங்க வந்து பாக்குறேன், அன்னதானம் வர்ற மக்களுக்கெல்லாம் கொடுத்துக்கினே இருக்கிறாங்க. இன்னைக்கு வெஜிடபிள் புலாவும் இது கத்திரிக்காய் புளிக்குழம்பு வச்சிருக்காங்க. அவ்வளோ அருமையா வர்ற ஜனங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்துக்கினே இருக்கிறாங்க. நான் வந்த உடனே premalatha மேடம் இருந்தாங்க. அவங்க வந்து வணக்கம் சொன்னாங்க. அவங்களும் எங்க எல்லாருக்கிட்டையும் பேசுனாங்க. 3 மணி நேரம் உட்கார்ந்து இருந்தாங்க. அவங்களும் எவ்வளோ நேரம் உட்காருவாங்க பாவம்ல. அதனால இப்பதான் கிளம்பி போனாங்க. ரொம்ப அருமையா பேசுறாங்க. ரொம்ப தன்மையா உட்காந்து பொறுமையா, அம்மா எல்லாம் பொறுமையா எவ்வளோ நேரம்னாலும் இங்க இருங்க, இருந்து நீங்க உங்க ஐயாவை பார்த்துட்டு நீங்க வணங்கிட்டு பொறுமையா போங்க, நல்லா நிம்மதியா சாப்பிட்டுட்டு போங்க, சாப்பிட்டு தான் போகணும்னு எங்களை வலியுறுத்தி சொன்னாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியம்.
இது இப்ப கேப்டன் இருந்த வரைக்கும் பண்ணாங்க. இப்ப கேப்டன் இறந்தோன்னு ட்ரஸ்டா ஒண்ணு ஆரம்பிச்சு பொதுமக்களுக்கு தினந்தோறும் அன்னதானம் ஒண்ணு கொடுத்து தினந்தோறும் எத்தனை நூற்றாண்டாலும் இது தொடர்ந்துட்டே இருக்கும். தலைமை கழகத்துல கேப்டன் நினைவிடத்துக்கு வரவங்க பசியோட போக கூடாது, எல்லாரும் சாப்பிட்டுதான் போகணும். தினந்தோறும் நடக்கும் இந்த அன்னதானமானது.
இன்னைக்கு மட்டும்தான் இவ்வளவு கூட்டம் இருக்குதா?
தினந்தோறும் தினந்தோறும். நான் தான் சொன்னேன், இதுக்கு முன்னாடி ஒரு பேட்டி கூட சொல்லியிருக்கேன். கலைஞர் ஐயாவுக்கும் 6 முறை முதல்வராக இருந்த கலைஞர் ஐயாவுக்கு இந்த மாதிரி கூட்டம் வரல. 5 முறை முதல்வராக இருந்த ஜெயலலிதா அம்மையாருக்கும் இந்த மாதிரியான கூட்டம் வரல. கேப்டன் ஒருவருக்காக மட்டுமே தினந்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து வழிபடுறாங்க கேப்டன். இது ஒரு கேப்டன் ஆலயமாவே ஆயிடுச்சு.
அது பார்க்கவே கஷ்டமா இருக்கு. இன்னும் ஒரு 10 ஆண்டு காலம் அவர்லாம் இருந்திருந்தாரா இன்னும் இன்னைக்கு அவர் தான் முதல்வராக இருக்க வேண்டியவர், முதல்வராக இருக்க வேண்டியவர் இன்னைக்கு
இன்னும் இல்ல, இன்னும் கோடி கோடி பேருக்கு உதவி பண்ணுவாரு.
இன்னும் என்ன உதவி செய்வார்?
நிலை இப்போ ஆகி போயிடுச்சு.
அவங்களுக்கு 72 வயசு தான் இருந்திருக்காங்க.
இன்னும் எவ்வளவோ உதவி பண்றாரு.
இன்னும் ஒரு 70 வயசு இருந்திருந்தா கூட இன்னும் நல்லது செய்வாங்க.
10 ஆண்டுகள் இருந்தாலும் என்னென்ன பண்ணிட்டு போயிருப்பாரு,
இன்னும் ஒரு 20 10 ஆண்டு இருந்திருந்தாங்கன்னா இன்னும் மக்களுக்காக எவ்வளவோ இடம் முடிச்சிருப்பாங்க.
தமிழ்நாட்டை மாத்தி போட்டிருப்பாரு. மாத்த முடியல, என்ன பண்ண இறைவன் அதுக்குள்ள
அவர் இருந்தப்ப, அவருங்க இருந்தப்ப மக்களுக்கு எவ்வளவுமே எதுவுமே தெரியல.
தனி மனிதரா மாத்தி ஆமா.
ஒரு சிஎம்மா வந்து உட்கார்ந்து இருந்திருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும்.
அவர் இறந்ததுக்கு பிற்பாடுதான் அதனுடைய அனுபவம், அவருடைய அருமை பெருமை எல்லாமே அவங்களுக்கு இப்போதான் அறியுது. இவ்வளோ மக்கள் வந்து இவருக்கு ஆசீர்வாதம் செஞ்சிருக்காருன்னா யாருமே அது மாதிரி செய்ய மாட்டாங்க. யாருக்குமே அந்த ஆசீர்வாதம் கிடைக்காது. அவர் அருளால அன்பு பாசத்தினாலதான் இவ்வளவும் கிடைச்சது.
ஒரு கோரிக்கை ஒண்ணு, இது உங்களை எத்தனை பேருக்கு இது தெரியும்னு தெரியாது. கேப்டன் அவர்கள் இறந்தப்பவே நான் தீவுத்திடல்ல வச்சு சொன்னேன், கேப்டனுடைய வாழ்க்கை வரலாறு வரக்கூடிய கல்வி ஆண்டுல தமிழ் பாடத்திட்டத்துல அமையணும்னு நான் தான் கேட்டேன். ஆனா என்ன சொல்றது, ஊடகங்கள் பொறுத்த வரைக்கும் என் கோரிக்கை வந்து யார்கிட்ட இருந்து வருதுன்னு பார்க்க மாட்டீங்க, எங்க இருந்து வருது அப்படின்றத மட்டும் தான் பாக்குறாங்க. ஊடகங்கள் பொறுத்த வரைக்கும் சாமானிய மக்களுடைய கேள்வியும் கோரிக்கைகளையுமே ஊடகங்கள் மத்தியில தென்பட மாட்டேங்குது. அனைத்து தரப்பட்ட மக்களுடைய கோரிக்கைகள் ஒண்ணுதான். கேப்டனுடைய வாழ்க்கை வரலாறு வரக்கூடிய கல்வி ஆண்டுல பள்ளி மாணவர்களுடைய தமிழ் பாடத்திட்டத்துல இடம் பெறணும். அது நான் தமிழக அரசுக்கும் பள்ளி கல்வித்துறைக்கும் தாழ்மையான வேண்டுகோள் விடுக்கிறேன்.
மனிதரா நல்ல மனிதர், அடுத்துதான் நடிகருங்கிறது ஒரு சிறப்பு. ஒரு நல்ல மனிதர், நல்ல உள்ளம். இன்னைக்கு இவ்வளவு பேருக்கு உணவு அளிக்கிறாருன்னா ஒரு சாதாரண விஷயங்கள் கிடையாது, பெரிய விஷயம். தினம் வந்து ஒரு கிட்டத்தட்ட இன்னைக்கு 1000 பேர் சாப்பிட்றாங்க, பெரிய விஷயம். எல்லாம் அருமையான ஒரு படைப்பு, அவரோட படைப்பு. திரும்பி ஒரு ஏதோ ரூபத்துல அவரெல்லாம் வரணும், இந்த மண்ணுக்கு திருப்பி வரணும். கடவுளோட பிரார்த்தனை நாங்களும் வேண்டிக்கிறோம். ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா.
அன்னதானம் போட்டிருக்காரு. அந்த மனிதனை மறக்கவே முடியாது வாழ்நாள்.
விவசாய மக்களை ரொம்ப மதிப்பாங்க, ஏழை மக்களை ரொம்ப மதிப்பாங்க.
எத்தனையோ கோடானு கோடி பேர் சாப்பிட்டுருக்காங்க. அதனால வந்து எல்லாம் மனைவிலாம் வந்து அண்ணன் அண்ணன்னு உயிரை விடுவாங்க. அதனாலேயே அவங்க உடல்நிலை சரியில்லாம போச்சு.
என்ன விவசாயத்தை மதிப்பாங்க, விவசாய மக்களை மதிப்பாங்க, ஏழை மக்களை மதிப்பாங்க.
காமிச்சுட்டா வரோம் அப்படின்ட்டு வந்துருக்கோம்.
என்ன ஏழைப்பட்ட மக்களுக்காக எவ்வளவோ பாடுபட்டிருக்காங்க.
சரிங்களா, பாருங்க. அதனால என்ன பேச முடியல சில விஷயங்கள். அதனால நல்ல உள்ளம், நல்லா இருக்கணும்.
ஊனமுற்ற பிள்ளைங்களுக்கு எவ்வளவோ பாடுபட்டிருக்காங்க. அந்த மாதிரி உள்ள எங்குமே இல்லை.
விஜய் பிரபாகரன் அடுத்து வருவார், ஒரு பையன் வந்து நல்லா சிறப்பாக செய்வார்னு நான் நம்புறோம்.
என் அண்ணன், என்னுடைய பொறுப்பு, என்னுடைய அப்பா, என் இறைவன் எல்லாம் அவங்க தான்.
கண்டிப்பாக செய்வார்.
vijayakanth சார் வந்து சாப்பிடாம அனுப்பவே மாட்டாராம், பசியோட வந்தவங்கள சாப்பிட வைப்பாரான்னு வீடியோ நான் பார்த்துருக்குறேன். ஆனா இன்னைக்கு நானே வந்து அனுபவிச்சேன். அண்ணியை தான் premalatha அண்ணி தான் வீடியோ போட்டாங்க, வரவங்க எல்லாம் வரலாம், நீங்க எவ்வளவு நேரம்னா இருக்கலாம், சாப்பாடு உண்டுன்னு. சரி வந்து பார்த்தா உண்மையிலேயே வரவங்க வந்துனே இருக்கிறாங்க, சாப்பாடு கொடுத்துனே இருக்கிறாங்க, உட்கார்ந்துன்னுக்குறாங்க. உட்கார்றவங்களை இங்க யாரும் போப்போன்னு யாருமே இங்க துரத்தவே இல்லை. ரொம்ப அருமையா நிம்மதியா பொறுமையா இருந்து ஒரு சித்தர் பூமியில இருந்துட்டு போற மாதிரி நல்லா சந்தோஷமா இருக்குது. அதை வந்து இந்த குழந்தைங்க வீடியோ எடுக்கும்போது இவங்களுக்கும் இந்த ஆசீர்வாதம் கிடைக்கும்னு நான் வாழ்த்துறேன். உங்களையும் எல்லா மக்களுக்கும் ரொம்ப நன்றி, வணக்கம். vijayakanth சாரை பத்தி நான் பேசுறதுக்கு நான் எவ்வளோ கொடுத்து வச்சுக்கிறேன் அப்படின்னுட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
உண்மைக்கே நாங்கள் அப்புறம் எங்கள் கேப்டனுக்கு எப்பயா இருந்தாலும் அங்கே உயிர் கொடுக்க. இப்போ கேப்டன் செத்தா அங்கே செத்து போகிறவங்க இல்லை, எப்பயும் நாங்கள் உண்மையாக அங்கே அப்புறம் விசுவாசமாக இருப்போம். எப்பயும் அங்கே அப்புறம் கண்ணீர் இப்போ கண்ணீர் தான் வருது சரிதா. எப்பயும் எங்கள் கேப்டனுக்காக கடவுளை கண்ணும் கிடையாது, கேப்டன் வண்ணும் கிடையாது. வெள்ளை ஆட்டு கூட்டி காட்டுக்கு போனா நரிக்கு சொந்தம், அந்த நரியை மாட்டிக்கிட்டா கொழுந்து சொந்தம். ஒட்டுமொத்த மக்களை கேப்டன் சொந்தம் தெரியுமா? ஒட்டுமொத்த மக்களை அன்னைக்கு பாத்தீங்களா, அவர் ஒரு டைலாக் சொன்னாரு. என்ன சொன்னாரு தெரியுமா? ஒருத்தன் செத்த பிற்பாடு அழுகுது, ஒரு புள்ள அழுகுதுன்னா இது மாதிரி அவங்க புள்ள தான் அழுவோம். கேப்டன் அப்புறம் செத்த பிற்பாடு என்ன சொல்றது, இங்க ஒண்ணு அப்புறம் எனக்கு கண் கலங்குது, வேணாம் நான் அழுகக்கூடாது. எனக்கு நன்றி.